அதிர்ஷ்டமும் அருளும் பெருக என்ன செய்யலாம்? இதோட சூட்சமத்தோடு சேர்ந்த ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு நமக்கு வந்தால் தான் அது பேர் அதிர்ஷ்டம். நம்ம இஷ்டத்துக்கு வராது. அப்போனா நம்ம இஷ்டத்துக்கு வர்றதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு இடத்துல அந்த அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா அதற்குரிய எல்லா விதமான வாய்ப்பையும் நாம் ஏற்படுத்தி விட்டோம் என்றால் அது இஷ்டப்பட்டு நம்மகிட்ட வரும். அப்படி உங்களுக்கு வரணும்னா அதற்கு ஒரு விரத நாள் தான் சங்கடஹர சதுர்த்தி. அதிர்ஷ்டம் யாருக்கு வராது? சங்கடத்திலேயே இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் வராது. சங்கடத்தை எப்படி போக்குறதுக்கு? அதுக்குத்தான் நம்ம பெரியவங்க அதுக்கு ஒரு நாளாகவே வச்சுட்டாங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு நாள் ப்ளஸ்ஸு, ஒரு நாள் மைனஸு, ஒரு நாள் சூப்பரு, ஒரு நாள் டவுன், இப்படி வந்துக்கிட்டே இருக்கும்ல. அப்படி எனர்ஜி அப் அண்ட் டவுன் வரும்பொழுது நமக்கு சங்கடங்கள் வரும். அப்படி வரக்கூடிய சங்கடங்களை பௌர்ணமி முடிந்து நான்காவது நாளில் வரக்கூடிய கணபதிக்குரிய சங்கட ஹர சதுர்த்தி, அந்த நாளில் நம்ம நம்மளோட சங்கடங்கள் எல்லாம் அறுத்து காணாமல் போக வேண்டும் என இந்த பிரபஞ்ச பேராற்றலிடம் வேண்டினோம் என்றால், அதை விநாயகரை வைத்து வேண்டினோம் என்றால் அது சரியாகும். விநாயகர் பஞ்சபூதத்தின் தலைவர். விநாயகர் ராகு கேதுவையே தன்னோட அருணாக்குடியாக கட்டியிருக்கிறவர். ஒருத்தருக்கு சங்கடம் மனரீதியாக வருவதற்கு காரணம் ராகு மற்றும் கேது என்று சொல்வார்கள். அந்த ராகு கேதுவும் மனோகரனான சந்திரனும் நமக்கு ஆகர்ஷணமாகணும்னா எல்லாம் வல்ல கணபதியை வழிபாடுகள் செய்யணும். அதுவும் சங்கட சதுர்த்தி என்று தலைக்கு குளித்து விட்டு அருகம்புல்லை பறித்து, பறிக்கணும், வாங்கக்கூடாது. அருகாமையில் இருக்கக்கூடிய அருகம்புல்லை தேடிச் சென்று பறித்து சுத்தமான நீரில் கழுவி அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்புல்லை நீங்கள் சாத்தி அவருக்கு பக்கத்தில் ரெண்டே ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி ஒரு தேங்காயை கையில் எடுத்து இருபத்தி ஏழு முறை கணபதியை சுற்றி வர வேண்டும். அவ்வாறு சொல் வரும்பொழுது கணபதிக்குரிய சூட்சமமான மூலமந்திரம் ஓம் கம் கணபதே நம. இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருபத்தேழு முறை வந்து தேங்காயை இப்படி உச்சியில் வச்சு மூணு முறை ஆழ்ந்த சுவாசம் எடுத்து ஆழ்ந்த சுவாசம் விட்டு அதே கோயிலுக்கு முன்னாடி சிதற தேங்காயா போடுங்க. உங்களின் மனச்சங்கடங்கள் சிதறி தேங்காய் உடைவது போல உடைந்து காணாமல் போகும். இதை செய்து வாருங்கள். நீங்கள் வேலைக்கு போகிறவராக இருக்கலாம், தொழில் செய்கிறவராக இருக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்களாக இருக்கலாம், உங்களோட காரிய தடைகள் சரியாகும். பெண்கள் உடைக்கலாமா? பெண்கள் வேண்டுதல் செஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் மூலமாக உடையுங்க. ஐம்பது வயசுக்கு தாண்டி இருக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக உடைக்கலாம்.
கல்யாணம் ஆகாத பெண்கள் உடைக்க வேண்டாம். கர்ப்பிணியாகக்கூடிய பெண்களும் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்களும் உடைக்க வேண்டாம். இதை செய்துவிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய எறும்புக்கு ஏதோ ஒரு உணவை மட்டும் போட்டு பாருங்கள். சங்கட சதுர்த்தி என்று நல்லது நடக்கும். வரும் வியாழக்கிழமை பிப்ரவரி ஐந்தாம் தேதி குருநாளுடன் இணைந்து வரக்கூடிய அற்புதமான தெய்வீகமான தை சங்கடகர சதுர்த்தி. அன்றைய தினத்தில் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். அன்றைய தினத்தில் நான் நம்மளோட கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டரில் சிறப்பு ருணகர லட்சுமி குபேர கணபதியாகம், அதாவது கடனை நிவர்த்தி செய்கிறதுக்கு அதற்குரிய மூலிகைகளை, அதற்குரிய எந்திரத்தை, அதற்குரிய கோலங்களை, அதற்குரிய சூட்சமமான மந்திரங்களை சொல்லி யாகம் வளர்த்தி உங்கள் பேர்லையும் சங்கல்பம் பண்ணி இந்த அதிர்ஷ்ட கணபதி அதிர்ஷ்ட கணபதி ஒரே ஒரு இது மட்டும் வரும், அதிர்ஷ்ட கணபதி மணியை உங்கள் வீட்டுக்கு பிரசாதமாக அனுப்புகிறோம். இந்த அற்புதமான பூஜையில் நேரடாக வரவங்களுக்கு ஒரு சூட்சமமான செல்வாகர்ஷண கணபதி மந்திரத்தை தீட்சையாகவும் தர இருக்கின்றோம். அன்று கோயம்புத்தூரில் தனிநபர் ஆலோசனை இருக்குது, வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து கலந்துக்கங்க. பிப்ரவரி ஏழு மற்றும் எட்டு சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் என்னை சந்திக்க, பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள, உங்கள் வாழ்வை வளப்படுத்த தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி சரியாக இருபத்தா இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கையில் எங்கு இருந்தாலும் நீங்கள் கீழக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள், என்னை சந்திக்கலாம். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வுகள் காணலாம். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். உங்கள் வாழ்வை வளப்படுத்த என்னை சந்தியுங்கள், வளப்படுத்தி தருகிறேன். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஜெய் சக்தி கணபதி, ஜெய் ஜெய் சக்தி கணபதி.